ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, செல்வக்குமரா செந்தில் ஆண்டவா, திருச்சபை அமர்ந்து பெருஞ்சபை அமர்ந்து பெருமகா சபை அமர்ந்து பேரண்ட சபை அமர்ந்து பேராட்சி புரிபவனே குகனே சண்முகனே கந்தனே கடம்பனே கதிர்வேலனே செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனே வருக வருக என வருக வருக என வேலாயுத பெருமானை வேல் கொடுத்து அமர்பவனை வேல் பகிர்பவனை அமர்ந்த சபையிலே அமரத்துவம் பெற்ற சபையிலே அமரர்களாய் அமர வைக்க அமர்ந்தவன் சபையிலே அமர்ந்தவனே போற்றி போற்றி என உன்னை போற்றி வருக வருக தேவாதி தேவர்களின் தேவ சேனாதிபதியே வருக, தேவர் படை கொண்டவனே வருக, படையாய் அமர்ந்தவனே வருக, அறுபடையை ஒருபடையாய் கொண்டு மருதமலையை இணைத்து ஒருபடையாய் உத்தம பெரும்படையாய் பிரபஞ்ச மகாபடையாய் அமர்ந்தவனே, பிரபஞ்ச ஆட்சியை கரம் கொண்டவனே, கரம் ஏந்தியவனே, முடிசூடி அமர்ந்தவனே குகனே சண்முகனே வருக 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 என வரவேற்கிறோம். கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்சபை அமர்ந்தவனுக்கு, திருவருள் புரிபவனுக்கு, பெருஞ்சபை அமர்ந்தவனுக்கு, பேரருள் புரிபவனுக்கு, உயர் சபை அமர்ந்தவனுக்கு, உயர்வு வளவங்களுக்கு, உன்னத சபை அமர்ந்தவனுக்கு, உத்தம சபை அமர்ந்தவனுக்கு, சத்திய சபை அமர்ந்தவனுக்கு, நித்திய சபை அமர்ந்தவனுக்கு, நிகரில்லா வேந்தனுக்கு, பிரபஞ்ச வேந்தனுக்கு, பிரபஞ்ச மன்னனுக்கு, பிரபஞ்சமாய் அமர்ந்தனுக்கு அரோ அரோகர அரோகர அரோகர. கந்தாவாவா கடம்பா கதிர்வேலா செல்வக்குமரா செந்தில் ஆண்டவா, திருச்சபை அமர்ந்து திருவருள் புரிந்து பெருஞ்சபை புரிந்து பேரருள் உரிகின்ற பேரண்ட பெருமகா மன்னனே வருக வருக என வரவேற்கிறோம்.
முதுநிலை தமிழ்தனை முதிர்நிலை தமிழாய் முத்தமிழின் இலக்கண நிலையாய் கொண்ட அகத்தியனை தன் இலக்கணமாக கொண்ட அகத்தியனே அவன் சகோதரன் வந்தமர்ந்தோம்.
குகனே
ஏற்புடைய நல் இயல்நிலை சபையாய் உலகோர்தனை வாழும் உலகோர்தனை அவர்கள் நிலைக்குள் சென்று அவர்களை உய்விக்கும் அருளாற்றல் கொண்ட இறை நிலைதனை அவர்களுக்குள்ளிருந்து அவர்களுக்காக பறைசாற்றும் அற்புத ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொடுத்த அகத்தியனை தாங்கிய அகத்தியனே அவன் சகோதரன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி போற்றி.
உயர் நிலை கொண்ட ஏற்றம் கொண்ட சபைதனில் இரக்க நிலை கொண்டு வந்து அமருங்கள், ஏற்றம் நிச்சயம் என்னும் உறுதி நிலைப்பாட்டினை தன் தவ நிலைப்பாட்டிற்குள் இருந்து கற்றுக் கொடுக்கும் ஞான பட்டறையின் தலைவனே அத்தலைவனின் சகோதரன் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி போற்றி.
உயர் நிலை கொண்ட இறைநிலை எங்கிருந்து பெறப்படுகின்றது, அவ்வாறு பெறப்பட்ட தலம் எது என்று தேடி அலைகின்ற மானிடர் மாந்தர்கள் இடையே அத்தலம்தனை அடையாளம் காட்டும் அற்புத தடம் கண்ட தவசீலனே தவசீலன் சகோதரன் வந்தமர்ந்தோம். உயர்நிலை அருளாற்றல் கொண்ட ஆதி கைலாய இறைநிலை ஏற்றம் கொண்ட சம்ஹார நிலைதனை தன்னகம் இருந்து பகிர்கின்ற அற்புத வேலாய் நிற்கும் வேலவனை தாங்கி நிற்கும் வேலாய் நிற்கும் சித்தனே உன் சகோதரன் வந்தமர்ந்தோ.
குகனே சண்முகனே போற்றி போற்றி.
சிவம் எங்கிருந்து அருளாற்றலை பகிர்கின்றான், அத்தலம் எதுகென்று தேடி அலைகின்ற இக்கலியுகம் தனிலே அவ்யுகம் எங்கும் இல்லை, நீர் இருக்கும் இடம் அவ்யுகம் அல்ல களி அல்ல, தர்ம நிலை கொண்ட அத்தடந்தனை அடையாளம் காட்ட வந்த அமர்ந்த சித்தனின் சகோதரன் வந்தமர்ந்தோம் யாம்.
குகனே சண்முகனே போற்றி போற்றி.
ஆதி இறைநிலை தோற்றமது, அற்புத தவம் கண்ட அருள்நிலை தோற்றமது எது என்று நாடி அலைகின்ற மாந்தர்களிடையே அத்தவ நிலை தன்னை கற்றுக் கொடுக்கும் சூட்சம தவம் காணும் சூட்சம சித்தனுக்குள் வந்து அமர்ந்தோம் யாம் திருமுருகன்.
சரவணனே போற்றி போற்றி.
எம் சபையில் அமர்ந்த வேளை, எம் சபையில் அமர்ந்த வேளை, அச்சபையில் வேலை இல்லை, உமது வேலுக்கு வேலை கொடுக்கும் வேலவன் சபை இதுவென்று அழைத்த தமிழின் இலக்கணமாக திகழ்ந்த அகத்தியன் சபைதனில் அகத்தியன் வேல் கொடுக்கின்றான், அவ்வேலுக்கு வேலை இருக்கின்றது, இங்கு வந்து அமர் சகோதரனே என்று அழைத்த எம் மூத்த சகோதரன் சபைதனில் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி போற்றி.
உள்ளுக்குள் இருந்து உரை இறைநிலை உரை இறைநிலை, உரையாடும் இறை உரையாடல் நிலை எங்கிருந்து இது எழுகின்றது என்னும் வினாவிற்குரிய விடையாய் விளங்கும் அகத்தியன் சபைதனில் விடை கொடுத்தவன் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
குகனே போற்றி போற்றி. சண்முகனே போற்றி.
அருள் சிவம் ஆற்றல் கொண்ட பெரும் சிவம் எங்கிருக்கின்றான்? உமக்குள் இருக்கின்றான் என்னும் ஒற்றை தத்துவத்தினை கொற்றவன் கண்ட தவமதை அக்கொற்றவனுக்குள் இருந்து கண்ட அத்தவ நிலைக்குள் வந்தமர்ந்த அகத்தியன் சகோதரன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி போற்றி.
எம் சபையில் வேலுண்டு மயிலுண்டு வினையில்லை என்றுரைத்த அகத்தியன் சபைதனில் அகத்தியனாய் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி போற்றி.
உயர்வான சம்ஹாரம் எங்கு நிகழ்த்தப்படுகின்றது? அது திரு செந்திலகத்தில்தான் என்னும் சூட்சமத்தினை உலகோர்க்கு பறைசாற்றும் திரு செந்திலகந்தனில் அகம் அமைத்து அமர்ந்திருக்கின்றோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
அகத்திற்குள் இருக்கும் அகத்தியனை அகத்தின் தமிழுக்குள் இருக்கும் அகத்திற்குள் இருக்கும் அகத்தியனை இவன் அகத்திற்குள் இருக்கும் தமிழோடு இணைந்த ஆதி கைலாய இறை தமிழ் சூட்சம பேலைக்குள் இருந்து உரையாடும் அகத்தியனுக்குள் யாம் உரையாடும் அகத்தியனுக்குள் அகத்தியனாய் வந்தமர்ந்தோ.
சரவண பவாய சண்முக பவாய.
இவ்விரு நிலைகளும் எங்கு அரசாளுகின்றன? அகத்தியம் எங்கு அரசாளுகின்றது? திரு தமிழ் கடவுள் எங்கு அரசாளுகின்றான் என்னும் நிலைக்குள் இருக்கும் வேறுபாட்டினை வேறுபாட்டினை உணர்ந்தோர்கள் உணர்ந்தோர்கள் உணர்வார்கள் உளர்நிலையில் இது வேறுபாடு அல்ல, உலகோர்க்கு வரைகின்ற ஒவ்வொரு கூறுபாடென்று உரைக்கும் சபைதனில் அவன் சகோதரன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி போற்றி.
ஒவ்வொரு நிலைப்பாட்டிற்குள்ளும் இருக்கும் அருள் ஆன்மீக ஞான சித்த சிவ தத்துவத்தினை பறைசாற்றுகின்ற தன்மை உள்ளுக்குள் எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து கற்கப்பட்டது? எங்கிருந்து பெறப்பட்டது? இது கற்கவில்லை, பெறவில்லை. யாம் வந்து பிறந்த நிலையால், அது பிறப்பெடுத்த நிலையால் வழங்கப்பட்ட நிலை என்று யாம் திருமுருகன் உரைக்கின்றோம்.
குகனே போற்றி.
முடிசூட்டு விழா என்னும் விழா ஒன்று நிகழ்ந்தேறியது கலியுக தேவசித்த சபையில். அம்முடிசூட்டு விழா எவருக்கு நடந்தது? அறுமுகப் பெருமானுக்கு நடந்ததென்று உலகோர்க்கு பறைசாற்றினான் எம் சகோதரன் அகத்தியன், மூத்த சிவமைந்தன் அகத்தியன். உண்மையில் முடிசூட்டு விழா நிகழ்ந்தது எவருக்கென்று உரைக்க இயலுமோ? அகத்தியன் வினவுகின்ற வேலைதனில் அது எவருக்கென்று விடைகண்டு வைத்திருங்கள். அகத்தியன் வினவுவான், என் பின்னால் வந்து அவ்விடைதனை கூறுவோருக்கு அற்புத நிலை கொண்ட பரிசுதனை அகத்தியன் வழங்குவான் என்று திருமுருகன் உரைத்து மகிழ்கின்றோம்.
குகனே போற்றி போற்றி.
அற்புத விழா கண்ட சபைதனிலே அவ்விழாவின் நாயகனாய் அமர்ந்திருந்து, அவ்விழாவினுடைய நாயகனாய் அமர்ந்திருந்து சிவமைந்தன் அமர வைத்து அவனை அழகு பார்த்த அற்புத திருவடியில் அவ்விழாவின் சூட்சமத்தினை சமர்ப்பித்த சித்தனவன் சிரசில் ஏற்றப்பட்ட அற்புத கிரீடம் அது, அது எங்கிருக்கின்றது என்னும் வினாவினையும் அகத்தியன் வினவுவான். அதற்கும் விடைதனை தயார் செய்து வைத்திருங்கள், அகத்தியன் பின்வருவான் என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கிரீடம் எங்குள்ளது, அது எவருக்கு முடிசூட்டப்பட்டது என்னும் நிலைக்குரிய வினாதனை உரைப்பான். விடை தெரிந்திருக்கும் ஆறுமுகப் பெருமான் அறிகின்றோம் என்று உரைக்கின்றோம். யாம்
குகனே போற்றி, சண்முகனே போற்றி.
அற்புத நிலை கொண்ட ஆதிகைலாய இறை சூட்சம சிவசித்த ஞான பேலைதனை உலகோர்கள் எல்லாம் பெற்று உய்விக்க வேண்டும் என்ற அற்புத அருள் ஞான நிலைதனை தாரை வார்க்கின்ற சபையில் எம்மை தாரை வார்த்த சிவமே, எம்மை அழைத்து வந்து அழகு பார்த்து அமர வைத்திருக்கின்ற அற்புத அகத்தியமே, இரண்டும் ஒரு நிலையே என்னும் அற்புத நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற ஆதி இறை சூட்சமம் இருநிலையும் ஒரு நிலை, அது என் நிலை என்றும் கேட்பான் அகத்தியன். விடைதனை தயார் செய்து வைத்திருங்கள் அருமுகன் அறிவிக்கின்றோ.
குகனே போற்றி போற்றி.
அவ்விருநிலை எந்நிலை என்னும் நிலைதனையும் அகத்தியன் வினவுவான். ஏனெனில் இஞ்ஞானப்பட்டறை துவங்கிய காலம் முதல் அமர்ந்திருக்கின்ற சீடர்களின் நாவிலிருந்து எழுகின்ற வார்த்தை ஆதி கைலாய இறை சூட்சம நூலின் வார்த்தைகளாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அகத்தியன் அவா என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
ஓம் குகனே போற்றி.
ஏற்றம் கொண்டு அற்புத ஆற்றல் தனை சுமந்திருக்கின்ற சித்தனை சுமந்திருக்கின்ற சீடர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் சித்த நிலை பெற்றுத்தான் சிவகூரை தலத்திலிருந்து வெளிச்செல்ல வேண்டும் என்பதும் அகத்தியன் அவா என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
அகத்தியனாய் மாற வேண்டும். அகத்தின் நிலைக்குள் இருக்கும் அத்துணை அகமும் வெளித்துறந்து அகத்தியனாய் மாறுகின்றவரை அவன் விடமாட்டான். யாம் எம் தளம் நோக்கி அறுபடை நிலைகளையும் ஒன்றாக்கி அமர்ந்திருக்கின்ற அற்புத திரு மருதமலையிலிருந்து இழுத்து வந்திருக்கின்றானே என்னுடைய அருமை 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 ஆற்றல் கொண்ட அற்புதமான சித்தன் அவன். பாம்பாட்டி என்னும் நிலை பெற்ற சித்தன் அவன் அழைத்து வந்து அமர வைத்திருக்கின்றான். அறுபடை வந்திருக்கின்றது, நீர் எதற்காக அங்கு அமர்ந்திருக்கின்றாய் என்று தேரோடு சுற்றி வருகின்ற பொழுது எம்மை இழுத்து வந்து அமர வைத்து விட்டான் பாம்பாட்டி. அவ்வாறு எழுபடையும் ஒன்றாக்கி அமர்ந்திருக்கின்றாயே, எழுபடையும் ஒன்றாக்கி அமர்ந்திருக்கின்றாயே, எங்கு செல்ல போகின்றாய்? இங்குதான் அமர வேண்டும். உமை முன்வைத்து வருவோர்களை எல்லாம் அகத்தியனாக மாற்றி காட்டுவேன் என்று சவால் விட்ட அகத்தியன் அவாவினை நிறைவேற்றுவது சபையினுடைய பணி, சபை ஆசானின் பணி. சபை ஆசானுக்குள் இருந்து பணியாற்றுவது சிவசீடர்கள் பணி. அவர்கள் ஆற்றும் பணிதான் யுகமாற்ற பணி என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
அப்பணிக்குரிய நிலைதனை அற்புதமாக தன்கரம் ஏந்தி நின்று செங்கோல்தனை தனக்குள் சூட்சமமாய் தாங்கி நிற்கும் அற்புத செங்கோல் தான் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்தவிருக்கின்றது வேல்பகிர்வு விழாதனில் என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
பெறப்பட்டது சக்தியிடமிருந்து, சக்தியிடமிருந்து பெற்ற சக்தி தனை அருமடங்கள்ல எழுமடங்கள்ல இருபத்தி ஏழாயிரம் கோடி மடங்காக மாற்றிய பெருமை சிவசபையை சாரும் என்று ஆறுமுகன் அறிவிக்கின்றோம்.
குகனே போற்றி போற்றி.
அத்துணை பேராற்றல், அத்துணை பேராற்றல் கொண்ட வேல் ஒவ்வொருவன் சரீரம் அதிலும் நுழைந்திருக்கின்றது என்று சூட்சமமாய் உரைத்தானே அகத்தியன். அவ்வேலாய் மாறி நிற்க வேண்டும். கூர்மையுள்ள வேலாக மாறி நிற்கின்ற பொழுது ஒவ்வொருவனும் அவ்வேலினை காண்பவன் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருவனும் ஒவ்வொரு ஆன்மாவும் கூர்மையாக மாறி நிற்கும் என்று யாம் திருமுருகன் உரைக்கின்றோம். அக்கூர்மை நிலைதனை உண்மை நிலைக்குள்ளிருந்து இது உண்மை என்று ஏற்றுக்கொண்டவர்களுக்குள் வேல் உள் செல்கின்றது. ஆறுமுகன் உரையாடி நிகழ்வு நிறுத்துகின்ற வேலைதனில் அவ்வேல் ஒவ்வொருவருக்குள்ளும் செல்லும் நிலைதனை அகத்தியன் ஆற்றியிருப்பான் என்று யாம் திருமுருகன் நல்லாசிகளை சிவமகா சபையினுடைய ஆசானாய் சிவமகா வாலை சித்தனாய் சிவமாய் எம் பணியை ஏற்றுவித்திருக்கும் அற்புத சிவம் என்று உரைத்தான். எம் பணியையும் இணைந்து ஆற்றுகின்ற சித்தன் என்று உரைத்து அவனுக்கு ஆசி வழங்கி அவன் சீடர்கள் யாவருக்கும் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் ஆறுமுகன் என்று உரைக்கின்றோம்.
குகனே சண்முகனே கந்தனே கடம்பனே கதிர் வேலனே வேல்தாங்கிய வேலாயுதனே போற்றி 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 என உமை போற்றி திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் சபையில் உயர்வாக வந்து அமர்ந்தவனே உன்னத உயர் நிலை கொடுத்தவனே போற்றி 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 என திருமுருகனை கந்தனை கடம்பனை அப்பனை ஐயனை போற்றி புகழ்ந்து திருபடி பணிந்து திருத்தாள் வணங்குகிறோம். கந்தனுக்கு கடம்பனுக்கு கதிர்வேலனுக்கு செல்வ குமரனுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு செந்திலகம் அமர்ந்தவனுக்கு செந்திலகம் அமர்ந்தவனுக்கு பிரபஞ்ச மன்னனுக்கு பிரபஞ்சமாய் அமர்ந்தவனுக்கு பிரபஞ்சமாய் அமர்ந்தவனுக்கு அகத்திய சபை அமர்ந்தவனுக்கு அகத்திய சபை அமர்ந்தவனுக்கு அகத்தியமாய் அமர்ந்தவனுக்கு ஜெகத்தியமாய் அமர்ந்தவனுக்கு ஜெகத்தியமாய் அமர்ந்தவனுக்கு ஜெகப் பிரபஞ்ச புத்திரனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.